வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்கும் முறையில் நாம் வாழும் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் செய்திகளா மாறுது. அந்த வகையில கடந்த மூன்றாண்டு காலமாக Gaza வுல அமைதி திரும்பிடுச்சா அப்படிங்கிற கேள்வி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Ceasefire அப்படிங்கிற வார்த்தைய உலகின் பல்வேறு நாட்டினுடைய தலைவர்களும் உச்சரிச்சாங்க. ஆனா நிஜமாவே Gaza வுல Ceasefire ஏற்பட்டுருச்சா? இந்த மாதிரி கெத்தா ராயலா Gaza வுல இருக்கக்கூடிய மக்கள் அவங்களோட சேரை போட்டு அவங்களே உட்காரக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டா, ஒரு கட்டடம் அது தன்னுடைய வீடு தான். ஆனா அந்த வீட்டினுடைய இடிபாடுகளுக்கு இடையில ரொம்ப தொலைஞ்சு போன தன்னுடைய வாழ்க்கையை தேடி தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் Gaza வுல இருக்கக்கூடிய இந்த மனிதர். மறுபடியும் Gaza வுல அமைதி திரும்பிருச்சா அப்படிங்கிற கேள்விக்கு இன்னமும் Gaza வுல எய்டு பொருட்கள் போல, Gaza வுல கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான மாத்திரைகள் போல இன்னமும் மயக்க மருந்து கொடுத்து சிகிச்சை பெறுவதற்கான வாய்ப்பு அங்கே கிடைக்கல. காரணம் என்ன அப்படின்னா, Gaza வுல எந்த விதமான எய்டு பொருட்களும் போவதற்கு Israel மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுதான் அங்க இருக்கக்கூடிய தற்போதைய நிலை. Ceasefire ங்கிற வார்த்தை எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனா Trump பும் Netanyahu வும் அதை முழுமையாக செயல்படுத்துவதற்கு மறுக்கிறாங்கிறது தான் இந்த போட்டோ இப்போ நமக்கு உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான செய்தி. ஒரு தொலைநோக்கு பார்வையோட இவர் பார்க்கிறாரு. அது அவங்களுடைய நீண்ட நாள் கனவா இருக்கக்கூடிய ரிவர் டு சி அப்படிங்கிற அந்த வார்த்தையை நனவாக்குமா அப்படிங்கிறத இன்னும் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அடுத்ததா இந்த மனிதரை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் Yahya Sinwar. Gaza வுல ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடக்கிறதுக்கு, அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருந்தப்போ Hamas அப்படிங்கிற அந்த படையை வழி நடத்திட்டு போன ஒரு ஒப்பற்ற தலைவர் அப்படின்னு Gaza வுல இருக்கக்கூடிய மக்களால பார்க்கப்படக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட மனிதர் வந்து இறந்து போயிட்டார். ஆனா அவர் இறந்து போன சம்பவம் அப்படிங்கிறது ஒரு பெரிய வரலாறு. Gaza வுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தவர் இந்த Yahya Sinwar. அப்படிப்பட்ட அந்த நபருடைய மரணம் கூட ஒரு மொட்டை மாடியில இந்த மாதிரியான உள்ளூர காட்சிகள் எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு Prasad சிக்னேச்சரை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ அவருடைய உடல் அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய பிரச்சனையா மாறி போய் நிக்குது. அவர் உடலை வந்து தகனம் பண்ணிட்டாங்களா, எரிச்சிட்டாங்களா, இல்ல புதைச்சிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி மக்களுக்குள்ள இருக்கு. இத இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்கும்போது ஒசாமா பின் லேடன் இவருடைய மரணம் அப்படிங்கிறது இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு நடந்தது அமெரிக்காவுல. பட் அந்த இரட்டை கோபுர தாக்குதலையே Israel தான் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு மறைமுக செய்தி அப்படிங்கிறது ஏகப்பட்ட டாக்குமெண்ட்ரிஸ் தான் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ ஒசாமா பின் லேடனுடைய போட்டோவையும் இந்த போட்டோவையும் ஏன் பிரசாத் பக்கத்து பக்கத்துல வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, ஒசாமா பின் லேடன் இறந்து போனதற்கு பிறகு அவருடைய உடலை வந்து கடல்ல கொண்டு போய் போட்டாங்க. யாருக்குமே அது பயன்படக்கூடாது அப்படிங்கிறது அல்ல.
அது ஒரு நினைவு சின்னமா மாறிடக்கூடாது, அவருடைய இருக்கக்கூடிய இடம் நினைவு சின்னமா மாறிடக்கூடாதுங்கிறது தான் அவங்களோட கான்செப்ட். அதனாலதான் அமெரிக்கா தன்னுடைய ராணுவ வீரர்களை பயன்படுத்தி ஒசாமா பின் லேடனுடைய உடலை வந்து கடலுக்கு அடியில போய் போட்டாங்க, யாருக்குமே அது கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி யஹ்யா சின்வாருடைய உடலையும் கடலுக்கு அடியில போய் போடுவதற்கான முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க Israel அப்படிங்கிறது தான் லேட்டஸ்டா கிடைச்சிருக்கக்கூடிய அப்டேட். பட் இதற்கு வந்து Hamas வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது இவருடைய உடலை வாங்கி Hamas வந்து ஒரு இவரை வந்து ஒரு நினைவு சின்னமா மாத்திக்கணும் எப்படியாவது, அது Gaza மக்களுக்கான அடையாள முகமா யஹ்யா சின்வாருடைய முகமும் அவருடைய தம்பியினுடைய உடலையும் மீட்டுக்கரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. பட் அது நடக்குமா அப்படின்னு கேட்டா அதற்கான வாய்ப்பு இப்போதைக்கு Hamas உருவாக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தான் லேட்டஸ்டா கிடைச்சிருக்கக்கூடிய அப்டேட். அடுத்ததா, எரியிற கொல்லியில எண்ணெய் ஊத்தக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா அதிபர்களுக்குமே உரிய பழக்கம் தான். அதுல Trump ஒன்றும் விதிவிலக்கல்ல. அந்த வகையில அமெரிக்காவினுடைய அதிபர் இப்போ எண்ணெல்லாம் ஊத்தல, ஏற்கனவே ஊத்தி வச்சிருக்கக்கூடிய எண்ணெய திரிய ஊத்தி எரிய வச்சுக்கிட்டு இருக்காரு. தீபாவளி கொண்டாடுறாராம். நம்முடைய மோடி அவர்கள் கூட Trump உக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தார். இந்திய மக்களுக்கு அமெரிக்காவில இருந்து ஏகப்பட்ட பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. சோ தீபாவளி அப்படிங்கிற வார்த்தையை ஏன்டா தப்பா எழுதியிருக்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் சரியா தான் எழுதியிருக்கேன். ரொம்ப காலமா ரொம்ப வருடமா நம்ம தான் தப்பா அதை உச்சரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்வதற்கு பிரசாத் சிக்னேச்சருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால தீபாவளிக்கான உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு முயற்சி தான். தீ கூட்டல் ஆவளி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி பாத்தீங்கன்னா தான் தீபாவளி அப்படின்னு வரும். நீங்க தமிழ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அதை தெளிவான முறையில நம்ம உச்சரிக்கிறது இல்லை. சோ நம்ம பகலவனுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமா அந்த தீயை வளர்த்து ஒரு விழா கொண்டாடுறோம். அதுதான் இந்த தீபாவளி. சோ ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த வகையில Trump தீபாவளி கொண்டாடுறாரு அப்படின்னா அதற்கு காரணம் வந்து அமெரிக்காவினுடைய துணை அதிபர் JDVance, அவருடைய மனைவி இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிற இயக்கத்தோட ரொம்ப நெருங்கிய ஒரு தொடர்புல இருக்காங்க, நல்ல கம்யூனிகேஷன்ல இருக்காங்க. சோ அப்படிப்பட்டவங்க வந்து தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவங்களை ரொம்ப பெரிய அளவுல உயர்த்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக JDVance வந்து இந்த நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணல. இது வந்து ஓவல் ஆபீஸ்ல Trump வந்து தன்னுடைய சகாக்களோடு தீபாவளி கொண்டாடிய தருணம். ஆனா இதே நேரத்துல JDVance எங்க போயிருந்தாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல, அதற்கான பதில அடுத்தடுத்து நான் சொல்றேன். சோ தீபாவளி ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட இன்பாக்ஸுக்கு வாங்க, என்ன விளக்கம் இருக்கு அப்படிங்கிறத சங்ககால இலக்கியங்கள்ல இருந்து எடுத்து வச்சிருக்கோம், அதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து, Hamas ஐ விரட்டுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இதை சொன்னது யாரு அப்படின்னா JDVance, அமெரிக்காவினுடைய துணை அதிபர். சரி, இவர் எங்க போயிருக்காரு அப்படின்னு கேட்டா, Trump தீபாவளி எல்லாம் கொண்டாடினாரு, இவர் எங்க போயிருக்காருன்னு கேட்டா நேரடியாக கிளம்பி Israel உக்கு போயிருந்தார். Israel உக்கு இவர் மட்டும் கூட போகல, ட்ரம்பினுடைய மிகவும் நெருங்கிய ஒரு நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர், நம்பகத்தன்மை வாய்ந்தவர். இவர் ஒரு பேப்பரை கொடுத்தாரு அப்படின்னா Trump வந்து சைன் பண்ணி கொடுத்துருவார். அது என்ன இருக்கு ஏது இருக்குன்னு படிச்சு பார்க்கக்கூடிய தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து விட்காஃப் அப்படிங்கிற நபர், இவர் வந்து ட்ரம்பினுடைய நெருங்கிய ஒரு நண்பர்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவரோட சேர்ந்து தான் JDVance டிராவல் பண்ணியிருக்காரு. ஸோ JDVance வந்து டிராவல் பண்ணாரு அப்படின்னு சொல்றது எகிப்துக்கு போயிருக்காங்க. எகிப்துல இருக்கக்கூடிய எல்சிசியோட ஒரு முக்கியமான மீட்டிங்கை நடத்தியிருக்காங்க. ரெண்டாவது அவங்க ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ஹமாஸ Gaza வில இருந்து அகற்ற முடியாது அப்படிங்கிறத எகிப்துகிட்டையும் பதிவு செஞ்சிருக்காங்க, Israel உடைய பிரதமர் Netanyahu கிட்டையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அவ்வளவு எளிதான காரியம் அல்ல ஹமாஸை விரட்டுவது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். சோ நீங்க நம்ம தொடர்ச்சியா நம்ம சேனல்ல பாத்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு தெரியும், டென் பேஜ் டாக்குமெண்ட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிட்டது நம்ம தான். சீனாய் மலையை நோக்கி அந்த மக்களை வந்து வெளியேற்றுவதற்கு பெரும் முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னு. சோ அதுக்கெல்லாம் ஒரு பெரிய அச்சாரம் போட்டு கொடுத்தவர் யாருன்னு கேட்டா இந்த விட்காஃப். அவரோட இப்போ ஜேடி வான்ஸும் இணைஞ்சு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது Netanyahu கிட்ட அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கணக்குங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. முப்பதாயிரமும் ரெண்டு லட்சமும் ஒன்னா அப்படிங்கிறது தான் அவங்க ரெண்டு பேரும் விவாதிச்ச ஒரு விஷயம். ஹமாஸை விரட்டு விரட்டுன்னு சொல்ற Netanyahu, ஆனா Hamas வெறும் முப்பதாயிரம் வீரர்களோடு உங்க கூட போர் பண்ணாங்க. பட் ஹமாஸை நீங்க ஈஸியா அடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. உங்ககிட்ட ரெண்டு லட்சம் போர் வீரர்கள் இருந்தாங்க. யாரு? Israel தரப்புட்ட. அந்த ரெண்டு லட்சம் போர் வீரர்கள்ட்டையுமே சாதாரண ஆயுதம் அல்ல, அமெரிக்கா கிட்ட இருந்து கிடைச்ச லேட்டஸ்டான ஆயுதங்கள் எல்லாத்தையும் கொடுத்தோம். ஆனாலும் உன்னால ஒரு லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு ரவுடி கூட எப்படி சண்டை போட்டு ஜெயிக்க முடியாம ஒருத்தன் தோத்து போனா அவனுக்கு அவமானமா இருக்குமோ, அதே மாதிரி நீ லோக்கல்ல இருக்கக்கூடிய Gaza வில் இருக்கக்கூடிய சொந்த நாட்டு மக்களை காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குரூப் Hamas, அவங்க கிட்ட நீ தோத்து போயிட்ட அப்படிங்கிறத தான் இங்க விட்காஃபும் ஜேடி வான்ஸும் Netanyahu கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அதனாலதான் முப்பதாயிரமும் ரெண்டு லட்சமும் ஒன்னா, இது என்னடா புது கணக்கா இருக்கே அப்படின்னு ரெண்டு பேரும் Netanyahu கிட்ட பேசினதா சொல்லப்படுது. ஆக மொத்தத்துல ஹமாஸ Gaza விலிருந்து அகற்ற முடியாது அப்படிங்கிறது தான் JDVance சொல்லி இருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான தகவல். யாருக்கு? Netanyahu க்கு. அடுத்ததா Trump Israel உக்கு போனது ஏன்? ஏரியா பிரிக்கவா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். எகிப்து சொன்னது என்ன? இதுதான் கேள்வி. பிலாடெல்பியா காரிடார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி எங்க? Gaza வில். அது ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும். அந்த ஏழு கிலோமீட்டரையும் எனக்கு கொடுத்துரு அப்படின்னு எகிப்து சொல்லுது. இன்னொரு பக்கம் Netanyahu இல்ல இல்ல இந்த பிலாடெல்பியா காரிடார் எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய Gaza மக்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, டேய் அது என்னுடைய நிலம்டா, என் நிலத்தை வந்து நீங்க ரெண்டு பேரும் வந்து எடுத்துக்கிறதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அதை என்கிட்ட தானடா கேட்கணும், நீங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது ஏன் ஏரியாடா, அப்போ மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எங்க ஏரியா உள்ள வராத அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து இஸ்ரேல்காரங்க உள்ள என்ட்ராயிட்டாங்க. மறுபடியும் இப்போ அவங்கள வெளியில துரத்தி விடுவதற்கான வேலையை தான் இப்போ Hamas மூலியமா Gaza மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் Gaza வுக்குள்ள இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட நிலங்களை உனக்கு பாதி பிரிச்சு தரேன், உனக்கு பாதி பிரிச்சு தரேன், சண்டை இல்லாம ரெண்டு பேரும் சமாதானமா போக அப்படிங்கிறது தான் எகிப்துக்கும் Israel உக்கும் இப்போ Trump சொல்லி இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. அதை செயல்படுத்தி காட்டுறதுக்கு தான் ஜேடி வான்ஸும் விட்காஃபும் நேரடியா போனாங்க. ஈரானை பற்றிய பேச்சுக்களே இல்லையே. ப்ராக்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அது ஹவுதிகளாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து iran ஒரு வார்த்தை சொன்னா கேட்பாங்க. ஒரு பீரியட்ல வந்து ஷியாவா சன்னியா அப்படின்னு சொல்லி பிரிஞ்சுக்கிட்டு இருந்த அவங்க ஒன்னா சேர்ந்து இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை செயல்படுத்துறதுக்கு ஈரானுடைய MiddleEastல சுலைமானி அப்படிங்கிறவர் போட்டு கொடுத்த அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுல இப்போ khamenei அவர்களை விட்டா அவங்களுக்கு வேற ஆள் கிடையாது. சோ iran தலைவர் அயத்துல்லா அலி khamenei யார சட்டியில போட்டு வறுத்தெடுத்தார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். சோ வறுத்தெடுக்கிறதுக்கு அங்க ஈரான்ல யார் இருக்கா அப்படின்னு கேட்டா சொந்த நாட்டு மக்களை வறுத்தெடுக்க முடியும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிபர் உலகத்தினுடைய பெரிய நாட்டாம அப்படின்னு தன்னைத்தானே போற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய, நோபல் பரிசு கிடைக்கலையே அப்படின்னு கோபத்துல இருக்கக்கூடிய Trump ஐ தான் அவர் வறுத்தெடுத்திருக்காரு. அணு ஆயுதம் தயாரிக்கிறது எங்களோட உரிமை. ரெண்டாவது, இன்னொரு நாட்டினுடைய உள் விவகாரங்கள்ல நீங்க தலையிடுறது உங்களுக்கு அழகல்ல, மற்ற நாட்டு விவகாரம் உனக்கு என்ன கிள்ளிக்கீரையா அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட சொல்லியிருக்காரு. தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமைகள்ல அந்த மாஸ்க்குலாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன உரை இல்ல, பேருரையை நிகழ்த்தி காட்டுவாரு அயத்துல்லா அலி khamenei. அந்த வகையில Trump ஐ வந்து ரொம்ப கடுமையா சாடி இருக்காரு. ஒவ்வொரு நாட்டினுடைய உள் விவகாரங்கள்லையும் நீங்க போய் தலையிடுறதுங்கிறது உங்களுடைய அந்த அதிகாரம் இருக்குல்ல, அதற்கு நல்ல எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை நீங்க வாழல அப்படிங்கிறத தன்னுடைய ஸ்டைல்ல பேசியிருக்கார். சோ அயத்துல்லா அலி khamenei அவர்களுடைய அந்த ஸ்பீச் அப்படிங்கிறது அமெரிக்க அதிபரை கண்டிப்பா கடுப்பேற்றி இருக்கும். Trump வந்து இந்தியாவை பத்தி எவ்வளவு விமர்சனம் பண்ணாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் Trump ஐ விமர்சித்தது கிடையாது. காரணம் என்ன, Trump ஒரு வித்தியாசமான மனிதர். திடுதுப்புன்னு வந்து இந்தியா மேல தூக்கி பாம்பு போடுறா அப்படின்னு சொல்றதுக்கு கூட அவருடைய நாவு துணியும். ஆனா இந்தியா அப்படி கிடையாது. இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடுன்னு இன்ன வரைக்கும் தன்னை காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில Trump என்னதான் சொன்னாலும் சரி, பாகிஸ்தானோடு போரை வந்து நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொன்னாலும் இந்தியா வந்து அமைதியா தான் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அந்த வகையில khamenei அவர்கள் துணிஞ்சு Trump ஐ எதிர்த்திருக்காரு அப்படிங்கிறது தான். சரி, Trump ஐ வந்து khamenei அவர்கள் எதிர்த்துட்டாரு, பட் Trump சும்மா விடுவாரா இந்த ஸ்டேட்மெண்ட் கேட்ட உடனே அப்படின்னு கேட்டா கிடையாது. அணு ஆயுதம் ஈரானின் உடையல்ல, உனக்கு அந்த Dress போடுறதுக்கான ரைட்ஸே கிடையாது, நீ எப்படி இந்த Dress போடுவ, அப்போ நீ வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு மனிதர்கள் நீங்கெல்லாம் அப்படின்னு இஸ்லாமிய நாடுகளை Trump கட்டமைக்கிறார். இதை தொடர்ச்சியா ஒவ்வொரு அமெரிக்க அதிபர்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயம்தான். Trump ஒன்னும் புதுசா ஒன்னும் செய்யல. பட் Trump செய்யறாரு அப்படிங்கிறதுனாலயே அது பெரிய விஷயமா பேசப்படுது. காரணம் என்னன்னா, பி டூ பாம்பை வச்சு ஈரானுடைய அந்த யுரேனியம் செறிவூட்டல் செய்யப்பட்ட இடத்துல வந்து ஒரு பாம்பு போட்டாரு, அதை மறந்துருக்க மாட்டீங்க. சோ பனிரெண்டு நாள் போற தாண்டி ரொம்ப பெரிய அளவுல இனிமே நடக்கக்கூடிய போர் இருக்கும்னு ஈரானுடைய தலைவர்கள்லாம் வரிசை கட்டி சண்டைக்கு வந்து நின்றா கூட Trump என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ் எனக்கு பிடிக்கல, அதை கலட்டி போடு அப்படின்னு சொல்றாரு. சோ ஈரானை பார்த்து அவர் சொல்லக்கூடிய விஷயம், ஜேசிபிஓஏ அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எந்த ஒப்பந்தத்துல இருந்து நீங்க விலகுனீங்களோ அந்த ஒப்பந்தத்துல மறுபடியும் கையெழுத்து போட்டு கொடுங்க, அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம்னு சொல்லுங்க, நான் உங்களை விட்டுறேன், நிம்மதியா வாழ விடுறேன் அப்படின்னு சொல்ற மாதிரிதான். விஜய் சேதுபதி ஒரு படத்துல கூட எனக்கு ஒரு ஏழு நாள் டைம் கொடுங்க, நான் வந்து உனக்கு தேவையானது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்றேன், என்னை வாழ விடுங்க அப்படின்னு சொல்லுவாப்புல. அது மாதிரி நீ வாழணும் அப்படிங்கிறத யார் முடிவு பண்ணுவா அப்படின்னா Trump ஆகிய நான் தான் முடிவு பண்ணுவேன்னு ஈரானுக்கு Trump வந்து மறுபடியும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ரெண்டாவது, Hamas ஆயுதங்களை கீழே போடாட்டி Hamas பெரிய அளவிலான விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு மிரட்டியும் விட்டுருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தன் மிரட்டுறான் அப்படின்னா அவனை பார்த்து வந்து மிரண்டு போவாங்கல்ல, iran அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. முதல் ஸ்லைட்ல பார்த்திருப்பீங்க iran புன்னகை அப்படின்னு. சோ தொடர்ச்சியா iran வந்து வர்றது வரட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்காங்க. அடுத்ததா Trump பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஓட்டு போட்ட மக்கள் அப்படி நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. நீ வந்து ஒன்னும் ராஜா கிடையாது, நோ கிங்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தைய பதாகைய கையில ஏந்திக்கிட்டு தொடர்ச்சியாக அமெரிக்க மக்கள் போராட்டம் பண்றாங்க. யாரோ நம்ம ஊர்ல வள்ளுவர் கோட்டத்துல வந்து போராட்டம் பண்ற மாதிரி ஒரு பத்து பேர் வந்து நிப்பாங்க, அதை வந்து மீடியா கவர் பண்ணி செய்தி கிடைக்காட்டி அந்த செய்தியை போடுவாங்கல்ல, அந்த மாதிரியான செய்தி அல்ல. கடந்த ஒரு வார காலமாக நீங்க செய்தித்தாள்களை எடுத்து படிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பக்கத்துல வந்து இந்த நோ கிங்ஸ் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும். அமெரிக்காவில நீ ஆளுவது ராஜா ஒண்ணு கிடையாது, நீ ஒண்ணும் அப்படின்னு ட்ரம்ப்பை பார்த்து மிரட்டி விட்டுருக்காங்க மக்கள். ஒரு பேரு ஒருத்தவங்க இல்ல, ரெண்டு பேரும் இல்ல, மொத்தமா வந்து ஒரு ஏழு மில்லியன் மக்கள், ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், எழுபது லட்சம் மக்கள் ஒன்றாக சேர்ந்து போராட்டத்துல நடத்தியிருக்காங்க. நீ ஒண்ணும் ராஜா கிடையாதுடா அப்படிங்கிறத. சோ ட்ரம்ப்புக்கு என்னதான் பண்ணா கூட அவருக்கு உரைக்கவே இல்லை. வெள்ளை மாளிகையை லைட்டா இடிச்சிட்டு இன்னொரு பில்டிங்கை டெவலப் பண்றதுக்கான வேலையை செய்ய தொடங்கிட்டார். எல்லாத்தையும் தாண்டி Israel உடைய பிரதமர் Netanyahu வுக்கு உலகம் முழுவதும் எதிர்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கு. நீங்க ஐசிசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. International Criminal Court of Justice வந்து Netanyahu வை கைது பண்றதுக்கு ஆர்டர் எல்லாம் பிறப்பிச்சுட்டாங்க. எந்த நாடும் அரெஸ்ட் பண்ணல. பட் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி, இந்த நபர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர். கனடாவில் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அப்படிங்கிற ஒரு அறியப்பட்ட, உலகம் அறியப்பட்ட ஒரு தலைவர், அவர் வந்து தூக்கிட்டு இவரை வந்து போஸ்டிங்ல கொண்டு வந்து உட்கார வைக்கணும் அப்படின்னு அந்த கட்சி நினைச்சப்போ கனடாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் ஆதரவு தெரிவிச்சாங்க. கனடாவை அமெரிக்காவோடு இணைச்சுக்கிறதுக்கு Trump இன்ன வரைக்கும் துடிச்சுக்கிட்டு இருக்கார். ஆனா அப்படி ஒரு சம்பவம் நடக்காம இருக்கிறதுக்கு அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடாவை மாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போராட்டத்துல ரொம்ப பெரிய அளவுல திறமை வாய்ந்த ஒரு நபர் தான் இந்த மார்க் கார்னி. அப்படிப்பட்ட நபர் வந்து சொல்றாரு ஒரு ஸ்டேட்மெண்ட், வாடா வந்து பாருடா, கைது பண்ணிடுவேன் தம்பி அப்படின்னு சொல்லி Netanyahu வை பார்த்து மிரட்டி விட்டுருக்காரு. சோ நீ கனடாவுக்குலாம் வந்துடாத, எப்படி நீ Netanyahu வந்து பிளைட்டை பிடிச்சி அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு கடல் வழியாவே டிராவல் பண்ணி வந்தார். கடந்த ஒரு பதினைந்து இருபது ஆண்டுக்கு நாட்களுக்கு முன்னாடி அப்படியே அவர் டிராவல் பண்ணி வந்தது. யாரும் நம்மளை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு போறதுக்கு வெவ்வேறு வழிகளை தேர்ந்தெடுத்து பல மணி நேர டிராவலுக்கு பிறகு வந்தாரு அமெரிக்காவுக்கு. சோ பக்கத்து நாடா இருக்கக்கூடிய கனடாவுக்குலாம் வந்துடாத, உன்னைய கைது பண்ணி தூக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு மார்க் கார்னி. அமெரிக்காவினுடைய ஆயுதப்படை விரைவில் Gaza வில் நுழையும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யாரு அப்படின்னு கேட்டா அமெரிக்காவினுடைய அதிபர் Trump அவர்கள். Gaza வை துண்டாடுவதற்கு ஐரோப்பிய யூனியன் முடிவு. நாட்டோ, இந்த நாடுகளை பத்தி உங்களுக்கு தெரியும். முப்பத்தி இரண்டு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து பெரிய அளவிலான போரை நடத்தி ரஷ்யாவை ஆட்டங்காண வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய உர்சுலாவாகட்டும், அவங்க யார் மேல காட்டமா இருக்காங்கன்னா ரஷ்யா மேல. அடுத்ததாக தனக்கு எந்த விதமான வாய்ப்புமே கொடுக்காம MiddleEast ஐ முழுவதுமாக ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு Trump ங்கிற கோபமும் ஐரோப்பிய யூனியன் தலைவர்களுக்கு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி Gaza வை துண்டாடிட்டீங்க அப்படின்னா அதுல எங்களுக்கு கொஞ்சம் பங்கு வேணும் அப்படின்னு பிரான்ஸ், ஜெர்மனி இப்போ பொருளாதாரத்துல ரொம்ப பெரிய அளவுல பின்தங்கி இருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பங்கு கொடு அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ Trump என்ன பண்றாரு, இருபது பிணைய கைதிகளை உயிரோட வாங்கிட்டாங்க. அப்போ ஹோஸ்டேஜ் ரிலீஸ் அப்படிங்கிறது நடந்துருச்சு. Hamas கிட்ட மீதி இருக்கக்கூடிய Israel பிணை கைதிகளுடைய உடலையும் திருப்பி கொடுத்துட்டாங்க. அப்போ இப்போ Hamas கிட்ட மிரட்டுறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா அவங்க கிட்ட வலிமையான ஆயுதங்கள் எதுவும் இல்லை, போர் குணம் மட்டும்தான் இருக்கு. சோ அப்படிப்பட்டவங்க இனிமே அவங்க கிட்ட நம்ம கிட்ட கிடைக்கிறது எதுவுமே இல்லைன்னு அமெரிக்கா முடிவு பண்றாங்க. அதனால அமெரிக்காவினுடைய ஆயுதப்படைய கூடிய விரைவில் Gaza வுக்குள்ள நுழைச்சு பார்க்கிறது தான் ட்ரம்பினுடைய எதிர்கால திட்டமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ Hamas ஐ வேகமாக, ஆவேசமாக, மிருகத்தனமாக தாக்க போகிறேன் அப்படின்னு சொன்னது யாரு? Trump. தன்னுடைய ட்ரூத் சோசியல் பக்கத்துல ரொம்ப பெரிய அளவுல காட்டமா தினம் தினம் எந்திரிக்கும் போது ட்ரம்பினுடைய அந்த ட்ரூத் சோசியல் பக்கத்துல என்ன இருக்க போகுது, இன்னைக்கு யாரை மிரட்டி இருக்காரு, இன்னைக்கு யாரை தாக்க போறாரு, இன்னைக்கு எந்த நாட்டோட போர் பண்ண போறாரு, இன்னைக்கு எந்த நாட்டை ஆக்கிரமிக்க போறாரு அப்படிங்கிறது தான் தலைப்புச் செய்தியாக இருக்கு. அந்த வகையில Hamas ஐ மிரட்டிய செய்தி இன்றைய தலைப்புச் செய்தி. டக்லிஸ் அப்படிங்கிற ஒரு ஆயுதப்படை, எப்படி வந்து பிரிகேட்ஸ் உள்ளிட்ட அந்த நபர்கள்லாம் இருக்காங்களோ எங்க MiddleEastல Gaza பகுதியில Hamas உக்கு துணையாக இருக்காங்களோ, அதே மாதிரி Hamas உக்கு எதிராக இந்த டக்லிஸ் அப்படிங்கிற ஆயுதப்படையும் இருக்காங்க. Hamas உக்கு எதிராக இவங்க செயல்பட்டதனுடைய விளைவு ஒரு பெரிய துப்பாக்கி சண்டை நடந்தது. அதுல இருபது பேர் பலியாயிருக்காங்க. ஒன்பது பாலஸ்தீன மக்கள் வந்து இதுல இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற வேதனையான செய்தி. சோ இந்த ஒன்பது பாலஸ்தீன மக்களுக்காக Trump குரல் கொடுக்கிறார். நம்புங்க நீங்க, அறுபத்தஞ்சாயிரம் பேர் செத்து போனப்போ Trump வந்து Israel உடைய பிரதமர் Netanyahu வை கண்டிக்கல, ஆயுதங்கள் கொடுத்து மக்களை கொலை செஞ்சார். ஆனா இப்ப நடந்திருக்கிறது என்ன, இரண்டு குழுக்களுக்கு இடையில அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு லோக்கல் வார் ஒண்ணு நடந்திருக்கு. லோக்கல் வார் கூட கிடையாது, சண்டை, ரெண்டு குழுக்களுக்கு இடையில சண்டை, பங்காளிகளுக்கு இடையில சண்டை. அப்ப நாட்டாம பண்றதுக்கு நான் இருக்கேன், நீ எப்படி சண்டை போடலாம் அப்படிங்கிறது தான் ட்ரம்பினுடைய அந்த இது. சோ பொதுமக்கள் இறந்து போயிட்டாங்க, ஒன்பது பாலஸ்தீனியர்கள் இறந்து போயிட்டாங்க. பொதுமக்களுக்கு ஒண்ணு நான் சும்மா இருக்க மாட்டேன், அது எந்த நாட்டுல இருந்தாலும் சரின்னு Trump இப்போ வரிஞ்சு கட்டிட்டு என்ன பண்றாரு, Hamas வந்து மக்களுக்கு எதிராக செயல்பட்டால், Gaza மக்களுக்கு எதிராக அவங்க செயல்பட்டாங்கன்னா நான் அவங்கள சும்மா விட மாட்டேன், மிருகத்தனமாக தாக்க போகிறேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட். சோ ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கத்தான் போகுது. அதுக்கு செக் வைக்கணும்ல, அதுக்கு ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு வடகொரியா. வடகொரியாவினுடைய அதிபர் கிம்மை பத்தி நமக்கு தெரியும். இங்க இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் வந்து நிறைய பேர் வடகொரியாவை பத்தி இதற்கெல்லாம் தண்டனையா அப்படிங்கிற ஒரு தலைப்பெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. உண்மையிலே இவங்க எல்லாம் வடகொரியாவுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது, போனதே கிடையாது. ஆனா வடகொரியாவுல இப்படி எல்லாம் இருக்கு, பெண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, ஆண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை அப்படின்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு வியூஸும் வந்து நீங்க கொடுத்துட்டு இருப்பீங்க, அது ஒரு பக்கம். பட் உண்மையான செய்தி என்ன அப்படின்னா, வடகொரியா இப்போ இப்போ ஒரு ஆயுத சோதனை ஒண்ணு பண்ணிருக்கு. புதிதாக ஒரு ஹைபர்சோனிக் மிசைலை வச்சு இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க, ரொம்ப தூரம் டிராவல் பண்றதுக்கான மிசைல். இது வழக்கமா வடகொரியா பண்றது தானே அப்படின்னு கேட்டா கிடையாது. அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் அக்டோபர் மாசம் முப்பதாம் தேதி நடக்க போகுது. இந்த மீட்டிங் வந்து ஏசியால நடத்துறதா பிளான் வச்சிருக்காங்க. ஓ சோ ஏசியன் கான்டினென்ட்டுக்கு Trump வராரு அப்படிங்கிறது தான் அந்த தகவல். வடகொரியாவினுடைய அதிபர் கிம்மும் இப்போ ட்ரம்ப்பும் சந்திப்பதற்கு நான்காவது முறையாக வாய்ப்பு இருக்குமா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது வடகொரியா அதை மறுத்துட்டாங்க.
ரஷ்யாவோட மறுபடியும் அலாஸ்காவில் நடந்த மாதிரியான பேச்சுவார்த்தை நடக்குமா அப்படின்னு கேட்கும்போது அது முன்னேற்ற பாதையில போகல, ரஷ்ய அதிபர் புட்டினோட இனிமே பேசுறது வேஸ்ட் அப்படின்னு Trump சொல்லிட்டார். ஆக மொத்தத்துல China வும் வடகொரியாவும் க்ளோஸ் ஆயிருக்காங்க ரஷ்யாவோட. அப்படிப்பட்ட இந்த இரண்டு நாட்டுகளுடைய தலைவர்களோட நம்ம மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தலாமா அப்படின்னு ரஷ்ய அதிபர் புட்டினை விளக்கிட்டு இந்த ரெண்டு நாடுகள் பக்கம் கவனம் செலுத்துறாரு Trump. சவுத் கொரியா பக்கம் உலக நாட்டினுடைய தலைவர்கள் தன்னுடைய கவனத்தை செலுத்துறாங்க. அதாவது தென்கொரியா, வடகொரியா இந்த இரண்டு கொரிய தேசங்களுமே ஒண்ணுக்கு ஒண்ணு அடிச்சுக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அமெரிக்கா. சோ தென்கொரியாவை வச்சு வடகொரியாவை மிரட்டி பார்த்துக்கிட்டு இருக்கு அமெரிக்கா. அந்த வகையில இப்போ கிம்முக்கு எதிராக சில சதி வேலைகளையும் இந்த தென்கொரியாவை வச்சு Trump செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சோ ஒருவேளை தென்கொரியா பக்கம் Trump போறதா ஒரு முடிவுக்கு வந்தது அப்படின்னா நம்ம ஒரு பெரிய அட்டாக்கை நடத்தலாம் அப்படிங்கிறது தான் வடகொரியாவினுடைய திட்டமாக இருக்கலாம்னு சந்தேகிக்கப்படுது. இன்னொரு புறம் China வுக்கு நூத்தி ஐம்பத்தி ஐந்து சதவீத வரியை விதிச்சிருக்காங்க அமெரிக்கா. China வினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்கை மீட் பண்றதுக்கான வாய்ப்பையும் Trump ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதுவும் இந்த மந்தினுடைய எண்டில் நடக்க போகுது. ஆனா அதுக்கு முன்னாடியே வரியை போட்டிருக்காரு. பேச்சுவார்த்தை நடக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியல. நீ China வுக்கு வா மகனே அப்படின்னு இப்போ ஜி ஜின்பிங் சொல்ற மாதிரியான கார்ட்டூன்கள் இப்போ சீன செய்தித்தாள்கள்ல அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் உலக நாட்டினுடைய தலைவர்கள் சந்திப்பது இயற்கையா நடந்துகிட்டே இருக்கு. ஆனா செயற்கையாக வரி விதிப்பதன் மூலியமா போரை நிறுத்தி காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு நடவடிக்கை மூலியமா Trump ஏகப்பட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. போரை நிறுத்துறேன் அப்படிங்கிற பேர்ல தொடர்ச்சியாக ஆயுத சப்ளை பண்ணி அமெரிக்காவுக்கான வருமானத்தை பெருக்கி கொண்டிருக்கிறார் ட்ரம்ப்ங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஒரு பத்து பன்னிரெண்டு நாட்களாக வீடியோ போட முடியல. நிறைய உறவுகள் வந்து என்னுடைய இன்பாக்ஸ்ல வந்து ஆஹ் கேள்விகள் கேட்டிருந்தீங்க, ஆறுதல் சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி. இனிமே தொடர்ச்சியாக வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.